Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம அத்தியாயம் 3 புதிரான பக்கங்கள் இதை தான் உங்களுக்காக வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். புத்தகத்தின் முதல் பக்கத்தில் இருந்த முகவுரையை படித்தான் ராமு. அதில், உங்களோடு நான் இணைந்திருந்தேன், பிரித்திட யாருமின்றி வாழ்க்கையை வாழ்ந்திருந்தோம், பிரித்தனவே நம்மை ஆண்டவனோ இயற்கையோ, இணைந்திடுவோம் வாரீர், உங்களோடு நான் இருப்பது இதை படிக்கும் உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாகும். நன்றாக கவனமாக பார்த்து படியுங்கள். பார்த்தும் படித்தும் புரிந்தால் தேடுவீர்கள் என்னை. இப்படிக்கு சாண்டி என்று படித்து கொண்டிருக்கும் போது ரூமினுள் நுழைந்த லீலாவதி, ஏண்டா ராமு, ஏன் உன் முகமெல்லாம் இப்படி வேர்த்து விடுது, என்ன ஆச்சு? இதுக்கு தான் இந்த மாதிரி கண்ட கண்ட புத்தகத்தெல்லாம் படிக்காதேன்னு சொன்னேன். இந்தா இந்த துண்டை வச்சு முகத்தை தொடச்சுக்க. டப் என புத்தகத்தை மெத்தை மீது கவிழ்த்தி வைத்துவிட்டு முகத்தை துடைத்து கொண்டான் ராமு. தன் அம்மா வெளியே சென்றதும் மீண்டும் படிக்கலானான். அடுத்த பக்கத்தை திருப்பினான். காலியாக இருந்தது. என்ன காலியா இருக்கு, இதுக்கா மொதோ பக்கத்துல அவ்வளவு பில்டப்பு என்று தனக்குத்தானே பேசிவிட்டு பார்த்தவன் அதிர்ந்து போனான். ஏனெனில் அந்த காலியான பக்கத்தில் கிடுகிடுவென ஓர் வீடு எந்தவித எழுதும் உபகரணமின்றி தானாக வரையப்பட்டது. அந்த வீட்டை நன்றாக பார்த்தான் ராமு. அது ஏதோ காட்டுவாசிகளின் குடில் போல அவனுக்குத் தோன்றியது. சரி, வேற ஏதாவது இன்னும் வரையப்படுமோ என்று காத்திருந்தவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அந்த பக்கத்தில் அவ்வளவுதான் என்று எண்ணி அடுத்த பக்கத்தை திருப்பினான். அதில் அழகான கருப்பு நிற பட்டாம்பூச்சியின் இறக்கைகளின் மீது 2 சிவப்பு நிற இதயங்கள் வரையப்பட்டிருந்தது. அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த புத்தகத்தின் உள்ளிருந்து பட்டாம்பூச்சிகள் நூற்றுக்கணக்கில் சட்டென ராமுவின் முகத்துக்கு முன் பறந்து வந்ததில் பயந்து ஆ என்று கத்திக்கொண்டே புத்தகத்தை கீழே போட்டான். கீழே புத்தகம் விழுந்ததும் சர்ரென்று கட்டிலுக்கு அடியில் சறுக்கி சென்றது. அதை தன் தங்கையின் பேட்மிண்டன் ராக்கெட்டின் கைப்பிடி கொண்டு தள்ளி தள்ளி வெளியே எடுத்தான். எடுத்ததும் திறக்க முயற்சித்தான். ஆனால் அவனால் திறக்க முடியவில்லை. அதை பார்த்ததும் அப்படியே உறைந்து நின்றான். அவன் ஆ என்று கத்திய சத்தம் கேட்டு அடுப்படியிலிருந்து ஓடி வந்த லீலாவதி, டே ராமு, என்னடா ஆச்சு, ஏன் கத்தின? ராமு, ராமு என்று 2 முறை கூப்பிட்டு உலுக்கிய பிறகே சுயநினைவிற்கு வந்தவன் அந்த அறையை சுற்றி சுற்றி பார்த்தான். ஒரு பட்டாம்பூச்சி கூட இருக்கவில்லை. உடனே ஆ அம்மா என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படி நிக்கிற? அம்மா, இந்த புக்கை கீழே போட்டேன்ல, அதுதான் ஆன்னு கத்தினேன். வேற ஒன்றும் இல்லம்மா, நீ போய் உன் வேலையை பாருமா. வேற ஒன்றும் இல்லையே ராமு, இதுக்கு தான் இந்த மாதிரி புத்தகத்தை எல்லாம் படிக்காதேன்னு சொன்னேன், நீ கேட்கல. அம்மா ஒன்றும் இல்லம்மா, நீ ஏன் இந்த புக்கை படிக்காமையே இவ்வளவு பயப்படுற? நான் பார்த்துக்கிறேன், நீ போமா. பாத்துப்பா, எங்களுக்கு இருக்கிறது ஒத்த ஆம்பளை புள்ளப்பா நீனு. ஐயோ அம்மா, என்னமோ நான் எங்கேயோ போக போறா மாதிரி பேசுறியே, உன்னோட காமெடியா இருக்குமா? இருக்குண்டா இருக்கும், காமெடியா இருக்காமல என்று கூறிக்கொண்டே அடுப்படியில் வேலைகளை முடித்துவிட்டு ஹாலில் ஃபேனை போட சுவிட்சில் கையை வைத்துக்கொண்டே ஃபேனை பார்த்தவள், டேய் ராமு இங்க வாடா என்று சத்தம் போட்டு கூப்பிட மூடிய புத்தகத்தை திறக்க முயற்சித்துக் கொண்டிருந்த ராமு தன் அம்மாவின் கூச்சல் கேட்டு என்னமோ ஏதோ என்று அவன் ரூமிலிருந்து ஓடி வந்து சுவிட்சில் கையை வைத்திருந்த தன் அம்மாவிடம், என்னம்மா ஷாக் அடிச்சிருச்சாமா? இருமா நான் கட்டை எடுத்துக்கிட்டு வரேன். டேய் எனக்கு ஷாக் அடிக்கலடா, நீ மேல ஃபேனை பாரு. என்னம்மா ஃபேனை ஏன் பார்க்கணும், அதுல என்ன இருக்கு பாக்கறதுக்கு என கூறிக்கொண்டே தலையை நிமிர்த்தி மேலே பார்த்தவன் அதிர்ந்து போனான். அந்த ஃபேனின் இறக்கைகளில் கருப்பு நிற ராட்சத பட்டாம்பூச்சிகள் அவற்றின் இறக்கைகளை திறந்து மூடி திறந்து மூடி கொண்டிருந்தன. அவைகள் இறக்கைகளை திறக்கும்போது அதனுள் இரண்டு சிவப்பு நிற இதயங்கள் தெரிந்தன. மூடியதும் முழுவதும் கருப்பாக இருந்தது. அவற்றை தன் கையிலிருந்த முகம் துடைத்த துண்டு கொண்டு பறக்கச் செய்தான் ராமு. அவைகளும் பறந்து சென்றன. அதில் ஒன்று ராமு முகத்திற்கு முன் வந்து தன் இறக்கையை விரித்து காட்டியதில் இரண்டு இதயங்களும் துடிப்பதை மிக அருகில் பார்த்த ராமுவுக்கு மனதில் ஏதோ தோன்றியது. ஒரு ராட்சத பட்டாம்பூச்சி தன் மகன் முன் பறந்து ஏதோ செய்ததை பார்த்த லீலாவதி, டேய் ராமு, என்னடா நடக்குது இங்க? எப்படிடா இவ்வளவு பட்டாம்பூச்சிங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு? எப்ப வந்துச்சு? அதெல்லாம் ஏன் இவ்வளவு கருப்பு கலர்ல இருக்கு? அதுங்களுக்குள்ள எப்படி அந்த இதயம் வரைஞ்சிருந்தது? டேய் ஏதாவது சொல்லேண்டா. அம்மா எப்படியாவது வந்திருக்கும்மா, பூச்சி பட்டாம்பூச்சி வந்ததுக்கெல்லாம் ஏமா இவ்வளவு கேள்வி கேட்கிற? அதான் எல்லாம் பறந்து போயிடுச்சுல, இப்ப ஃபேனை போட்டுக்கம்மா. வேண்டாம் நகரு, நானே போடுறேன் என்று ஃபேனை ஆன் செய்து தன் அம்மாவை படுக்க வைத்து, நீ பயப்படாம படுத்துக்க, நான் என் ஃப்ரெண்டு ராஜா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறிக்கொண்டே சட்டையை மாட்டிக்கொண்டு அந்த புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் ராமு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த பதிவில் கேட்போம். அதுவரை காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போது விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.